வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய செய்திகள் இப்போ அரசியலில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடியக்கூடிய நேரத்தில் நிறைய செய்திகள், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரம்பு மீறி பேசுகிறது வந்து இதெல்லாம் நம்ம பேசலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி தெரில. ஆனால் பெருசும் தமிழ் ஊடகங்களை வராதனால அதெல்லாம் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் தாம்லுக் தொகுதி மேற்கு வங்காள வேட்பாளர் அபிஜித், அவர் வந்து முன்னாள் நீதிபதி, உங்களுக்கு தெரியும். முதல் நாள் நீதிபதியாக இருக்கார், அடுத்த நாள் ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில் சேர்றார். அவர் பேசிய ஒரு வார்த்தை வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துது. இன்றைக்கி சந்தோஷ் காலியில் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பெண்களை வந்து நடிக்க சொல்லி எங்களை பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் சொல்லுது. அந்த மேகலா பத்ராலாம் ஏழை, அவங்களுடைய ரேட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய், பாலியல் புகார் சொன்னதுக்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ அலங்கார வேலைப்பாடுகள் மேக்கப்லாம் போட்டுட்ருக்க மம்தா பானர்ஜியுடைய ரேட் என்ன அப்படின்னு அவங்க கேட்டது வந்து யாரை கேட்டாலும் ரொம்ப அருவருக்கத்தக்க பேச்சு. இதில் மாற்றுக்கிறதே இல்லை, இதை பேசலாமானே நமக்கு கஷ்டமாகுது. இது ஒரு என்னங்க இது, இதெல்லாம் எப்படிங்க அதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்போது ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் மம்தா பானர்ஜி மேலே ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம், ஆனால் இந்த மாதிரி ஒரு விமர்சனம் நமக்கு தெரிஞ்சு மம்தா பானர்ஜியுடைய கேரியரில் இது அவங்க சந்தித்தது இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மம்தா பானர்ஜி பற்றி உங்களுக்கு தெரியும், அவங்க இதெல்லாம் பற்றி பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா இது நடந்த அடுத்த நாள் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேரை ஒரு தடவை கூட சொல்லலை. இதுக்கு தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கும் உங்ககிட்டே விட்டுறேன். தேர்தல் ஆணையம் எப்படி விரைந்து நடவடிக்கை எடுக்குங்கிறத உங்ககிட்டே விட்டுறோம். என்ன கேட்குறோம்னா, பொது வாழ்க்கையில் வரக்கூடிய பெண்களுக்கு நாங்கள் அரணாக இருப்போம், அருவாளாக இருப்போம் என்னென்னமோ சொல்கிறாங்க பிஜேபி. இது பேசுகிற பேச்சா? இந்த மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்தை ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கவர் சொல்லும்போது, அந்த பதவியில் இருக்க வரைக்கும் சொல்லலை. ஏன்னா பிஜேபியில் வந்தால் பிஜேபியில் எல்லாரும் அப்படி தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. நிறையா கடந்த காலத்தில் இவங்க பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு பிஜேபி தான்பாங்க. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், அவங்க நம்ம மம்தா பானர்ஜி மேலே குறை சொல்ல ஆயிரம் இருக்குது. குண்டாஸ் ஆட்சி நடத்துகிறாங்க, அந்த ஆட்சி நடத்துகிறாங்க, காங்கிரஸை கழட்டி விட்டாங்க, கம்யூனிஸ்ட்டை கழட்டி விட்டாங்க. நேற்று ஒன்று பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. திடீர்னு இந்தியா கூட்டணியை வந்து காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் நீங்கள் போடுற ஓட்டு பிஜேபிக்கு போடுற ஓட்டுன்னாங்க. இப்போ திடீர்னு நாங்கள் அடுத்து வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து நான் ஆதரவு கொடுப்பேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுன்னு இப்போ ஃபீல் பண்ணுறாங்க அந்த அம்மா. ஆனால் ஈகோ விட்டு வர முடியல. உடனே உடனே ஆதிரஞ்சன் சௌத்ரி சொல்லிட்டாரு, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் பிஜேபியோட பி டீம்ங்கிற மாதிரி. இப்படி ரணகலமாக போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த சந்தோஷ் காளி பிரச்சனை மம்தாவுக்கு ஒரு பெரிய ஷாக் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சியும் இப்படி தான் சொன்னாங்க. பிஜேபிக்கு ஆதரவான தொலைக்காட்சி கூட, இது மம்தாவுக்கு ஆதரவான தொலைக்காட்சி கூட. ஆனால் இன்னைக்கு நிலவரம் என்னென்னா, அந்த மேகலா பத்ரா அவர்களுடைய கூட இருந்த இன்னொரு பெண், அவங்க மாமியார், அவங்க ரெண்டு பேரும் எங்களை கட்டாயப்படுத்தி பணம் கொடுத்து பேச வச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னா கொஞ்சம் களம் மாறுச்சு.
அதுக்கப்புறம் புகார் கொடுத்த அந்த மேகலா பத்ரா அவங்க தான் சந்தோஷ் காலியில் இன்றைக்கி வேட்பாளர் பிஜேபி. உடனே அவங்களுக்கு போலீஸ்லாம் பாதுகாப்பு கொடுத்து இந்தியா ஃபுல்லாக நியூஸ் ஆக்குது. ஒரு சாதாரண வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்ணுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதற்கு? அவர் பாலியல் துன்பத்திற்கு ஆளானார். யாரால் ஆளானார்? டிஎம்சியில் இருக்க சயாப்தி சகாபுதீனால் ஆளானார். அவரை பிடிக்காம மம்தா விட்டுட்டாங்க. பெண்களை பெண்ணாக இருக்கக்கூடிய மம்தா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்லாம் ஒரு பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயல் அவர் பேசின வீடியோ, யார்? பிஜேபிக்காரர். ஆமாம், நாங்கள் செட் பண்ணி தான் எடுத்தோம், மம்தா பானர்ஜி கட்சி அடிக்கணுங்கிறதுக்காக பண்ணோன்னு அவர் சொல்கிற விஷயம். அதுக்கப்புறம் ஏற்கனவே மம்தா பானர்ஜி ஆட்சியில் தான் பிஜேபியுடைய தலைவர், இப்போ தலைவராக இருக்கக்கூடிய சுவந்த அதிகாரி, அவர் மம்தாட்ட இருந்தவர். அவர் மம்தா காலத்தில் அவர் பண்ண ஊழலை முத முதல்ல சொன்னது ஐயா இதே மோடியும் பிஜேபி தான். இப்போ அவரையே தலைவராக்கியிருக்காங்க. சூப்பரான கட்சி, நம்ம சூப்பரான கட்சின்னு சொல்ல வேணாம், உலகமே சொல்லணும் இது எப்படிப்பட்ட கட்சின்னு. ஏன்னா ஒரு ஒரு சின்ன எத்திக்ஸ் கூட இல்லைங்க. அதான் நம்ம கோவம் வருது. என்னன்னா ஏதாவது குறைஞ்சபட்சமாவது ஏதாவது பண்ணணும். இப்போ நம்ம டக்குன்னு வந்து இவர் ஜெகன்மோகன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், ஐயா ஜெகன்மோகன் வந்து வீட்டுக்கே அந்த பென்ஷன் கொடுக்கறதுக்கு ஆளை போட்டிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய நிறையா, அதாவது என்னென்னா மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களை கொடுத்துருக்காரு, கட்டமைப்பை மேம்படுத்தலை, ஆனால் நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காரு. ஐயா இங்கே இருக்க ஸ்டாலின் என்னையா பண்ணுறாரு? நிறையா ஊழல் நடக்குதுங்க. ஆனால் நம்ம இந்த காலை உணவு திட்டம் பெரிய ஃபேமஸ் ஆகுது, பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறாரு. இப்படி ஒரு திட்டம் சொல்கிறதுக்கு திட்டங்கள் இருக்குது. சொல்கிறதுக்கு எந்த திட்டமுமே இல்லாமல் ராமர் கோயில் கட்டினது மட்டுமே பெரிய திட்டமாக அறிவிக்கக்கூடிய, அடுத்து சீதைக்கு கோயில் கட்டுறதே பெரிய திட்டமாக அறிவிக்கக்கூடிய உலகத்திலேயே ஒரே ஒரு கட்சி ஐயா மோடி அவர்கள் கட்சியும் பிஜேபி கட்சியும் தான். இவருடைய பழைய வரலாறு அந்த மாதிரி. இப்போ என்ன நடக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? மம்தா பானர்ஜி அவர்கள் அங்கே வந்து தோக்கிற நிலைமையில் இருக்காங்க, பாதிக்கு பாதி. இன்றைக்கி அதுதான் டஃப்பாக போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் மம்தா பானர்ஜிக்காரங்க சும்மாவே இறங்கி அடிப்பாங்க. இப்போ தேவையில்லாமல் அந்தமாவே நீங்கள் சீண்டிங்கன்னா, இப்போ கே நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டோம் என்னங்க நிலவரம் அப்படின்னு, சார் எழுதி வச்சுக்கோங்க, அபிஜித் தோக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி ஒரு ஐநூறு கோடி இறக்கும். இன்றைக்கி வந்து ரெண்டில் ஒன்று பார்த்துருக்கீங்கன்னா என்ன சொல்லியிருக்கார் அவர், ஒரு வீட்டு வேலை பார்க்கக்கூடிய பெண்ணுக்கே, ஆனால் அவங்கெல்லாம் மேக்கப் போட மாட்டாங்க, அவங்களுக்கே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பேச வச்சதா திரிணாமுல் காங்கிரஸ் சொல்லுது. அப்போ மம்தா பானர்ஜி வந்து நிறையா இதெல்லாம் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்குறாரு. அப்போ ஒரு பெண்ணை பார்த்து இந்த அளவுக்கு த எந்த பெண்ணை பார்த்தாலும் தரந்தாழ்ந்து பேசும்போது, ஆனால் ரியாக்ட் பண்ண வேண்டிய மம்தா பானர்ஜி அமைதியாக இருக்காங்க. அது ஏன்னு கேட்கும்போது, இல்லைங்க அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஆளுங்க பார்த்துக்குவாங்க, எப்பயுமே அவங்க பொறுத்த கண்ணை காட்டி விட்ருவாங்க, ஆளுங்க பார்த்துக்குவாங்க. இந்த விஷயம் இன்றைக்கி பூதாகரமாகிட்டு இருக்கு. ஏன்னா வரக்கூடிய தேர்தல் இப்போ நடக்கக்கூடிய அடுத்தடுத்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பிஜேபி வலிமையாக இருக்கக்கூடியதோ அந்த இடத்துல நடக்கக்கூடிய தேர்தல் அங்கே ஒரு பெரிய இடியை இறக்க காத்திருக்குது. அதாவது மம்தா பானர்ஜி கட்சி ஆளுங்க என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு தலைவரை பற்றி சொன்னீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆக்ரோஷம் அடைவார்கள். இப்போ என்ன ஆயிடுச்சு, பிஜேபி பத்து ரூபா செலவு பண்ணால் இப்போ மம்தா பானர்ஜி போட்ட போடல, ஏன்னா அபிஷேக் பானர்ஜிக்கு இந்த விஷயம் போயிடுச்சான், தங்கள் தலைவியை இழிவுபடுத்துறவங்களை இப்போ போய் நம்ம எதுவும் கேட்க வேணாம், இது சரியான நேரம் இல்லை, கொஞ்சம் அமைதி காப்போம், சரியான நேரத்தில் சரியான வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மம்தா பானர்ஜி சிக்னல் காட்டி விட்டார். எப்போது வேண்டுமானாலும் இந்த விஷயம் நடக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அபிஜித் அவர்களை வந்து மோசமாக தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது அஜெண்டா. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சந்தோஷ் காளி பிரச்சனை எடுபடாமல் போயிடுச்சு. இப்போ இந்த பிரச்சனை வந்து மாநிலம் முழுவதும் மம்தா பானர்ஜிக்கு ஒரு ஆதரவாக, ஏன்னா பார்க்கக்கூடியவங்கெல்லாம் சொல்லுவாங்களே என்னங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய ஒரு தவறான ஒரு விஷயத்தில் மாட்டிட்டாங்க. வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொண்டார் அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.